இந்தோனேஷியாவில் டிக்டொக் செயலி அதன் நேரடி ஒளிபரப்பை தற்காலிகமாக இடைநிறுத்தியுள்ளது. இந்தோனேசியாவில் போராட்டங்களின் போது வன்முறை அதிகரித்து வருவதால் குறித்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்தோனேசியாவில் போலீசாரின் வாகனம் மோதி ஒருவர் உயிரிழந்ததை அடுத்து போராட்டங்கள் தொடங்கின. இந்த போராட்டங்கள் தற்போது வன்முறையாக மாறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதில் தெற்கு சுலவேசி மாகாணத்தின் தலைநகர் மக்காசரில் நடைபெற்ற போராட்டத்தில் அங்குள்ள பாராளுமன்ற கட்டிடத்திற்கு தீ வைக்கப்பட்டுள்ளது. இதில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளதோடு ஐந்து பேர் காயமடைந்துள்ளனர். மேலும் மேற்கு ஜாவாவின் பண்டுங் நகரிலும் போராட்டக்காரர்கள் பிராந்திய பாராளுமன்ற கட்டிடத்திற்கு தீ வைத்துள்ளனர். அதைத் தொடர்ந்து இந்தோனேசியாவின் இரண்டாவது பெரிய நகரான சுரபாயவில் போலீஸ் தலைமையகத்தின் உள்ளே நுழைந்து வாகனத்திற்கு தீ வைத்துள்ளனர். இந்நிலையில் அந்நாட்டு போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியும் தண்ணீரை பீய்ச்சி அடித்தும் போராட்டக்காரர்களை கலைத்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.